ஹாய் விவர்ஸ், நான் உங்கள் கவிதா பேசுகிறேங்க. கலியுக க கர்ணன் சேனல்லேருந்து ஒரு சிஸ்டர் சேனல் நடத்துகிறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு கோயில் போனாங்கன்னா ஒரு ஏதோ ஒரு கிஃப்ட் அவங்க வியூவர்ஸ்க்காக குலுக்கல் முறையில் இது பண்ணுவாங்க. அதில் வந்து எனக்கு சுவாமி மலை முருகன் ஃபோட்டோ எனக்கு லக்கியாக கிடச்சிது. அதாவது வின் பண்ணினேன். அதில் அவங்க குலுக்கல் சீட்டில் எனக்கு சுவாமி மலை முருகன் படம் வந்துச்சு. அவர் வீட்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு இருபது நாள் பக்கம் இருக்கும். சிஸ்டர்கிட்ட எனக்கு இன்னும் வந்து சேரலைங்களே என்ன. ஆனால் எதுக்காக அவ்வளோ லேட் பண்ணாருன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சுது. இவர் வந்து மறாத நாளே என் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டான். அதே போல் ரெண்டாவது முறையிலையும் அவங்க குலுக்கல் பண்ணாங்க. அதில் ஆலங்குடி குரு பகவானுடைய எந்திரம், அதாவது திருநீர் பிரசாதம், அதுவுமே எனக்கு ரெண்டாவது முறையே வின் பண்ணிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு ரெண்டு தடவையுமே எனக்கு நான் வின் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சிஸ்டர் உங்களுக்கு என்னன்னு தெரியல, ரெண்டு தடவை நீங்கள் வின் பண்ணியிருக்கிறீங்க, உண்மையிலே நீங்கள் லக்கி பர்சன் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. அந்த அச்சரம் பாருங்கள், இதெல்லாம் ஆலங்குடி குரு பகவானுன்னு. ஆனால் சுவாமிமலை முருகன் ஃபோட்டோ எனக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்துமே அவர் எனக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இதுதான் என் பொண்ணு. என் பொண்ணுக்கு பெரிய பொண்ணு ஆனோடனே எங்களால் முடிஞ்சது செஞ்சோம். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில், என் வீட்டு வாசலில் மயில் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக தோகை விரித்து ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். இது பேக் சைடில் நான் பயந்து பயந்து எடுத்தேன், எங்கே பறந்துடுவாங்களோ அப்படின்ட்டு. பாருங்க, நான் வந்து வேல்மாறல் வந்து நாற்பத்தெட்டு நாள் படிச்சுட்டு இருந்தேன். ப நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நாள் படிக்கலான்ட்டு எடுத்திருந்தேன். ஆனால் கொஞ்ச நாள் தான் என்னால் படிக்க முடிஞ்சது. என் பொண்ணு பெரிய பொண்ணானதுனால படிக்க முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன அற்புதங்கள்லாம் எனக்கு முருகன் நடத்தியிருக்கிறாரு. இதுதான் பாருங்கள், மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக தோகை விரித்து ஆடுது பாருங்கள். ரொம்ப நேரம் தோகை விரித்து ஆடிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கணும் போல் தோணுச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுக்கு. நான் இந்த வீடியோவை கலியுக கர்ணன் சேனலுக்கு அந்த சிஸ்டருக்கு அனுப்பிச்சி விட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்க்குறக்கு கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் கலியுக கர்ணன் சேனல் பாருங்கள். அவங்க வந்து ஒவ்வொரு பரிசு மாதிரி குழுக்களில் இது பண்ணிகிட்ருக்குறாங்க. வேல்மாறல் வந்து நல்ல ஒரு அற்புதத்தை எல்லாம் கொடுத்துட்ருக்கிறாரு முருகர். நீங்களும் வேல்மாறல் முடிஞ்ச அளவு படிங்க. நான் வந்து என்னுடைய பொண்ணுனால இப்போ என்னால் படிக்க முடியாமல் இருக்குது, சரிங்களா? முருகனுக்கு எப்போதுமே நம்ம நன்றி கடன் பட்டிருக்கிறோம். வேல்வேல் முருகன் வெற்றிவேல் முருகான்னு சொல்லி அந்த தோகை விரித்து நின்றுட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க உண்மையிலேயே. பாருங்க, அடாடாடா எவ்வளோ அழகா. நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்தேன். நீ நல்லா திரும்பி நல்லா இது பண்ணுங்க அப்படின்ட்டு வேண்டிகிட்டே முருகா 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 முருகான்ட்டே நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். உண்மையிலேயே இந்த இதெல்லாம் பார்க்குற இது என்னுடைய வீட்டு வாசலில் தாங்க. எங்கள் வீட்டு வாசல் புது வீட்டுக்கு நாங்கள் குடி போயிருந்தோம். அதாவது வாடகை வீடு தான், புதுசாக கட்டின வீடு. அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண் காண கண் கொள்ளா காட்சிங்க இது. சூப்பராக இருக்குது. எப்போவுமே முருகன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அதிசயம் நடத்திட்டு இருக்கிறாரு. முருகனை மனசார நம்புங்க, அவரை நல்ல அற்புதத்தை நடத்தி கொடுப்பாரு. நான் எத்தனையோ எங்களுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப படாத கஷ்டம், அதாவது பாட்டி பாட்டி இறப்பு, அப்பா இறப்பு, இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து என் பொண்ணுடைய பெரிய பொண்ணான ஒரு சந்தோஷம் எங்களுக்கு ரொம்பவுமே மனசுக்கு ஒரு நிறைவாக இருக்குது எங்களுக்கு. பாருங்கள் எப்படி எனக்கு வீடியோ நிறுத்திட்டு போகிறதுக்கே மனசு வரல. எனக்கு அந்த அளவுக்கு அப்படி ஒரு இருந்தது. இருந்தாலே கொஞ்சம் நேரம் எந்நேரம் விரித்து ஆடுதுன்னு பார்க்கணுன்றதுக்காகவே நான் வந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்க. அப்புறம் பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு போய் எங்கள் வீட்டில் இருந்த பொட்டுக்கடலை தான் எடுத்து கொண்டு போய் சரி போடுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போனேன். கொண்டு போய் மதில் செவுத்து மேலே, சைடில் இருக்கிற மதில் செவுத்து மேலே போட்டுட்டேன், சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் ஆடி விரித்த பின்பு அவங்க வந்து அந்த பொட்டுக்கடலையெல்லாம் சாப்பிட்டு போயிட்டாங்க. பாருங்க, ரொம்ப நேரம் விரித்து ஆடுனது தாங்க அழகே. ஒவ்வொருத்தரும் தோகை விரித்து ஆடுனா மழை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் மயில் வந்து சந்தோ.